தொழில்நுட்ப கல்வி இப்போ எங்களுடைய காலது காலத்துக்கு தேவையான ஒரு கல்வி. நாங்கள் எல்லோரும் பல்கலைக்கழகம் செல்ல வேண்டும் என்ற அஹ், செயற்பாடு எல்லாருக்கும் தேவையில்லை. ஆண்டு தரம் ஒன்பதிலே இருந்து இந்த தொழில்நுட்ப கல்வியை சரியாக பயன்படுத்தி வந்தால் அதன் மூலமாக ஒரு இரண்டு மூன்று வருடங்களின் பின்னர் அவரே ஒரு தனிப்பட்ட ஒரு தொழிலை உருவாக்கி அதன் மூலமாக வருமானத்தை பெற்றுக்கொள்வதற்கு எத்தனை வழிமுறைகள் இன்றைக்கு இருக்கின்றன. ஆகவே இந்த தொழில்நுட்ப கல்வியைத்தான் இந்த அரசாங்கம், நான் நினைக்கின்றேன், எங்களுடைய புதிய அரசாங்கம் பாடசாலைகளிலே தொழில்நுட்ப பாடநெறிகளிலே கூடுதலாக கவனம் செலுத்தப்பட இருக்கின்றன. அதே போல தொழில்நுட்ப கல்லூரிகளை ப- ப- கூடுதலாக பாடசாலை மட்டத்திலேயே அது கொண்டு சென்று இந்த அஹ், மாணவர்கள் தங்களுடைய பிற்காலத்திலே ஒரு தொழிலை பெற்றுக்கொள்வதற்கு ஒரு ஆ, ஒரு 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 நிலையை எடுக்கும் என்று நான் கருதுகிறேன். ஏனென்றால் பல்கலைக்கழகத்துக்கு போய்விட்ட பின்னர் தொழிலை தேடி அரசாங்கம்தான் அந்த தொழிலை கொடுக்க வேண்டும் என்ற நிலைதான் எங்களிடம் எல்லோரிடம் இருக்கிறது. இதை பாருங்க, பட்டதாரிகள் தங்களுக்கு தொழில் தேவை என்று ஆர்ப்பாட்டம் செய்கிறார்கள். உண்மையில அது எங்க நாங்களே அ- இலவசமாக அறிவு, அதுக்கேற்ற அறிவுகளை நாங்கள் பெற்றுவிட்டோம் அரசாங்கத்திலேருந்து. ஆகவே அது ஒரு பெரிய ஒரு கடன். அப்ப நாங்கள் அதை அந்த எப்படி இந்த மக்களுக்கு அந்த கடனை செலுத்த வேண்டும் என்று சொன்னால், நாங்களாகவே அந்த தொழில்துறையில சேர்ந்து தொழில்துறையை ஒரு உருவாக்கி அதன் மூலம் வருமானத்தை பெற்று இந்த சமுதாயத்துக்கு கொடுக்க வேண்டிய பொறுப்பு தான் எங்களுக்கு இருக்கிறது.